திருப்பாவையின் 24வது பாடல். நிறைய இதுவரை நம்ம சொன்ன புராண செய்தியெல்லாம் இங்கே தொகுக்குறாங்க, எல்லாத்தையும் இணைத்து கொடுக்குறாங்க. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அன்று இந்த உலகத்தை ஓரடியில் அளந்து, இந்த மண்ணை ஓரடியில் அளந்து விண்ணை இரண்டாவது அடியில் அளந்தாயே, அந்த அடிகளை போற்றுகின்றோம். சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. தென்னிலங்கைக்கு சென்று இலங்கையின் வேந்தனாக இருந்த ராவணன், அவன் சீதாதேவியின் விருப்பத்திற்கு மாறாக தேவியை கவர்ந்து சென்றவன். அதனால் இலங்கைக்கே சென்று மும்மூர்த்திகளாலும் வெல்ல முடியாத வரம் பெற்றிருந்த ராவணனை மானிட வடிவெடுத்து சென்று அவனுடைய திறத்தை அழித்து அவனையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டியவனே, அப்படிப்பட்ட உன்னுடைய திறனை போற்றுகின்றோம். புன்றச்சகடம் உதித்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. சகட வடிவில் வந்த சகடாசுரனை அழித்து ஒழித்தாய், உன்னுடைய புகழை போற்றுகின்றோம். கன்றுக்குட்டி வடிவில் ஒருவன் வருகிறான், ஒரு அசுரன் உன்னை கொள்வதற்கு, அவன் கபித்தாசுரன். விளாமர வடிவில் ஒரு அசுரன் வருகிறான், அவன் வத்சாசுரன். இந்த கன்றுக்குட்டியை தடியாக எடுத்து விளாமர வடிவில் நின்ற அசுரன் மீது அடித்து இருவரையும் ஒரு சேர அழித்து ஒழித்தாயே எம்பெருமானே நாராயணா, உன் வீர கழல்களை போற்றுகின்றோம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. ஊழிக்காலத்திலே உலக உயிர்களை பேரழிவிலிருந்து மீட்பதற்கு, பேரழிவிலிருந்து காப்பதற்கு கோவர்த்தன மலையை குடையாக எடுத்து பிடித்து பெருமழை பெய்தபோது வானம் இடியாய் இடித்து மழையாய் கொட்டி உலக உயிர்களெல்லாம் அழிவை நோக்கியிருந்த பொழுது கோவர்த்தன மலையை குடையாக எடுத்து பிடித்து ஊழிக்காலத்தில் உலக உயிர்களையெல்லாம் காத்த பெருமானே, உன்னுடைய காக்கின்ற குணத்தை போற்றுகின்றோம். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. எதிரிகளையெல்லாம் எத்தனை பெரிய வலிமை உடையவராக இருந்தாலும், எத்தனை வலிமையான படையோடு பெருந்திரளாக புறப்பட்டு வந்தாலும், உன்னுடைய வேலை எடுத்து நீ இருந்தால் அந்த பகை அழிந்து ஒளிந்து மக்கள் நலமோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த வேலினை போற்றுகின்றோம். என்றென்று முன் சேவகமே ஏத்தி பறை கொள்வோம், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். என்றென்றும் எக்காலமும் எச்சூழலிலும் உன்னை புகழ்வோம், உன்னை பாடுவோம், உனக்கு பணிவோம், உன்னிடம் பாவை நோன்பு நோற்பதற்கான பறை கேட்போம், உனக்கான சேவகத்தை செய்து கொண்டிருப்போம். உன்னிடம் நாங்கள் வந்திருக்கின்றோம், எங்களை பார்த்து எங்களுக்கு அருள் செய்வாய் அப்படின்னு இந்த பாடல்ல வேண்டேன்.